இறையேசுவில் அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய பக்தர்களே, இன்று நாம் அன்னையினுடைய திருவடியிலே கூடியிருக்கின்றோம். வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கின்றோம். மாரனோடை சேர்ந்த பங்கை சார்ந்த மக்களும் வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கின்றோம், குடும்பமாக வந்திருக்கின்றோம். மற்ற பங்குகளிலிருந்தும் அன்னையினுடைய அன்பை நாடி அரவணைப்பை நாடி வந்திருக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய விழா வாழ்த்துக்கள். நற்செய்தி வாசகத்திலே நாம் கேட்டது போல அன்னை பார்க்கும் பொழுது எலிசபெத் அம்மாளுக்கு மகிழ்ச்சி. அவளுடைய வயிற்றிலே இருந்த குழந்தையும் அக்களிப்பால் துள்ளியது. அன்னை வாழ்த்துகின்றாள் எலிசபெத் அம்மாள். அன்னை ஆண்டவரை வாழ்த்துகின்றாள், நன்றி கூறுகின்றாள். ஆகவே இந்த நாளிலே நான் உங்களோடு இருப்பதும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவது. தந்தை பங்கு தந்தை வின்சென்ட் என்னை அழைக்கும் பொழுது அவர் காரணம் ஒன்று சொன்னார், ஏன் நான் வரணும் அப்படின்ட்டு. இந்த கோயிலை கட்டந்து நீங்க தானே வந்து எப்படிலாம் இந்த ஆலயம் இருக்கின்றது, மக்கள் எப்படி வளர்ந்துருக்காங்க வந்து பாருங்க, நீங்க தான் ஃபீஸ்ட்டுக்கு வரணும். ஆகவே நான் இந்த வந்திருப்பதும் அந்த மாரனோடை பங்கின் மேலே, இந்த விழாவிற்கு வருகின்ற பக்தர் மேலே, உங்கள் மேலே வைத்திருக்கிற பாசத்தினால், முக்கியமாக இந்த வளர்ச்சி 7 ஆண்டுகளுக்கு முன்னாலே என்னுடைய ப்ரொவின்ஷியல் பணியை முடித்து நான் வெளிநாடு சென்றேன். இந்த 7 ஆண்டுகளிலே எவ்வளவு வளர்ச்சி என்பதை பார்க்கின்றேன். அதற்கு முன்னாலே ப்ரொவின்ஷியலாக இருக்கும் பொழுதும் என்னுடைய வளர்ச்சி, அதற்கு முன்னாலேயும் இந்த திருப்பலி நேரத்தில் அந்த செபாஸ்டின் இருக்கும்போதே ஒரு ஒளி நாடா போட்டோம். விண்ணரசி மாதாவை பற்றி ஒரு ஒளி நாடா. அப்போ தீபகத்தில் இருந்தேன். அந்த ஒளி நாடா அதை போட்டு எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்றது. அதனுடைய மகிழ்ச்சி, எத்தனை பேர் அதை வாங்கி பயன் பெற்றீர்கள். ஆகவே அந்த நேரத்திலிருந்து, ஃபர்ஸ்ட் செபாஸ்டின் நேரத்திலிருந்து பல்வேறு பங்கு தந்தையர்கள் இந்த கடந்த 7 ஆண்டுகளிலும் பங்கு தந்தையர்கள், முக்கியமாக இப்பொழுது இருக்கின்ற பங்கு தந்தை வழியாக எவ்வாறு வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கடந்த ஆண்டுகளிலே கெடிலம் பள்ளி பாடசாலையும் எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம், அப்புறம் தொடங்கி அந்த இங்கிலீஷ் மீடியம் இப்போ எங்கேயும் அப்போ எவ்வளோ அழகாக வளர்ந்திருக்கின்றது. அப்புறம் நிறைய வளர்ச்சிகள், எல்லா தந்தையர்களும் ப்ரொவின்ஷியல் தந்தையர்களும் இங்கே பங்கு தந்தையர்களும் எவ்வளவோ உங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். நீங்களும் கல்வியிலும் கலையிலும் வேலையிலும் வசதிகளிலும் வளர்ந்திருப்பதை பார்க்கின்றேன். வரும்பொழுது ரெண்டு பக்கம் வீடுங்களை பார்த்தாலே வேற லெவல்ல நிற்குது. இப்போ வீடுங்கள்லாம் குடிசைகள்லாம் இன்னும் இருக்கு, ஆனால் நிறைய வளர்ச்சியும் பார்க்கின்றோம். இப்பொழுது சிகாவில் இருக்கின்றேன். சிகாவிலே 7 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இங்கிருந்து படிக்கின்ற மாணவர்கள் சிரத்தனூர், அப்புறம் பக்கத்தில் இருக்கின்ற இருந்தையும், இந்த ஏரியாவிலிருந்து எத்தனை பிள்ளைகள், ஏற்கனவே வளர்ச்சி பெற்றவர்கள் எத்தனை பேர், கல்லூரி வழியாக, படிப்பு வழியாக, நம்முடைய பள்ளிகள் வழியாக. ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை வாழ்த்துகின்ற நேரம் இது, அன்னையை வாழ்த்துகின்ற நேரம் இது, அன்னைக்கு நன்றி கூறுகின்ற நேரம் இது. எவ்வளவு நம்மளை உயர்த்தி இருக்கின்றாள். ஆகவே நன்றி உணர்வோடு சலேசியர்கள் 28 ஆண்டுகள், 22 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அந்த குடிசைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் எப்படியெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மறைந்து வளர்ந்திருக்கின்றோம். நான் 20 வருஷத்துக்கு முன்னால் சிகாவில் ரெக்டரா இருக்கும் பொழுதே பிரதர் சாந்தியோடு அங்கே வருவேன். ஓகே, நாங்கள் 2 பேரும் அவர் வந்து அங்கே வந்தாலே அன்னைக்கு உங்களுக்கு முக்கியமாக அந்த இல்லங்களுக்கு, அப்போ கெடிலம் இல்லை, எங்கள் போர்டிங் பாய்ஸ் போர்டிங் அங்கே தான் இருந்துச்சு. எல்லாருக்கும் பிரியாணி. ஓகே, அவர் பேரே பிரியாணி பிரதர் வந்தார்னு. இங்கே இருக்கின்ற கட்டடத்தை கட்டி எழுப்பியது, கட்டி எழுப்ப உதவி செய்ததும் சிகா இல்லம், முக்கியமாக பிரதர் சாந்தி. ஓகே, ஆகவே வளர்ச்சிகளை மகிழ்ச்சியை கொடுத்த அன்னைக்கு நன்றி கூறுகின்ற நேரம். இந்த நாளிலே நன்றியோடு மகிழ்ச்சியோடு கூடியிருக்கிற நேரத்திலே அன்னை போல வாழ வேண்டும், துடிக்க வேண்டும் என்று அன்னை நமக்கு சொல்லுவதை நாம் கேட்க வேண்டும். அன்னைக்கு விழா எடுக்கின்றோம். விண்ணரசி மாதா, விண்ணகத்திற்கு ஆன்மாவோடு உடலோடு எடுத்துக்கொள்ளப்பட்ட திருவிழா. விண்ணுக்கு அரசி. ஆக்சுவலா அடுத்த வாரம் அந்த அரசி திருவிழாவை கொண்டாடுவோம். ஆனால் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட இந்த அன்னை எவ்வாறு அவர் வாழ்ந்தார், வளர்ந்தார் என்பதை ஆண்டவர் நமக்கு இன்று நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். முக்கியமாக இந்த விண்ணகத்தை எடுத்து செல்ல அந்த மனநிலை, அந்த சூழ்நிலை, அந்த வளர்ச்சியை நினைக்கும் பொழுது வேருக்கு செல்லுகின்றோம் இல்லையா? வேருக்கு எவ்வாறு ஆண்டவர் அவரை அழைத்தார், எவ்வாறு அவர் ஆண்டவரிடம் திருத்தூதரிடம் சம்மனிசிட்டு ஆம் என்று தன்னையே கையளித்தார். இப்ப கொஞ்சம் கல்யாணம் ஆனவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி நினைச்சு பாருங்க. இப்ப அருகிலே ஒரு 2-3 ஆண்டுகள்ல கல்யாணம் செய்தவங்க, மற்றவங்களும் நினைச்சு பார்க்கலாம். இப்ப கல்யாணத்துக்கு தயார் செய்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். ஒப்பந்தம் முடிந்த பிறகு கல்யாண நாளுக்கும் ஒப்பந்தத்திற்கும் நடுவுல எவ்வளவு கற்பனைகள். எந்த கோயில்ல கல்யாணம், அந்த கல்யாணம் எங்கெல்லாம் நடக்கணும், யாரெல்லாம் கூப்பிடணும், என்னென்ன ட்ரெஸ் எடுக்கணும், என்ன சாப்பாடு செய்யணும், எத்தனை பேரை கூப்பிடணும், எங்க நகையை வாங்கணும், எங்க புடவை வாங்கணும், எங்க மற்ற உடைகளை வாங்க வேண்டும், எவ்வளவு கற்பனைகள்.
அந்த கல்யாண நாள் எப்படி வரும் என்று எவ்வளவு ஏக்கம். அந்த நாளை சென்று அடையும் பொழுது எப்படி இருக்க வேண்டும், புதிய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்றெல்லாம் ஏங்கிக் கொண்டிருந்த உங்கள் எல்லாரும் அதை மீண்டும் அந்த கனவை சிந்தைக்கு கொண்டு வாருங்களேன். மாதாவுக்கு அதே சூழ்நிலை தானே, மாதாவுக்கு அதே சூழ்நிலை. மன ஒப்பந்தமானவள், திருமணத்திற்காக தயார் செய்து கொண்டிருந்தவள், ஒரு இளம் பெண். அவளுடைய கற்பனை எப்படியெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவருடைய அழைப்பு வரும் பொழுது, ஆம் என்று சொல்லும் பொழுது அதனுடைய மாற்றம் எப்படி அமையுது அப்படின்னு பாருங்க. தன்னையே தன்னுடைய திட்டங்களை வெறுமையாக்குகின்றாள். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு புரியாத புதிரோடு ஆண்டவருடைய அழைப்பை ஆம் என்று சொல்லுகின்றாள். ஆனால் புரியவில்லை. அது எப்படி அமையும்? கணவன் இல்லாமல் குழந்தை உருவாக வேண்டும். அந்த குழந்தை கடவுள். அந்த குழந்தை எதற்காக எப்படி வளர்க்க வேண்டும்? எவ்வளவு கனவுகள், அதனால் வந்த நிறைய இழுக்கு பேச்சு இல்லையா? கல்யாணம் ஆகாதவே குழந்தையோடு இருந்தால் என்னென்ன பேச்செல்லாம் இருக்கும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் எல்லாவற்றையும் திட்டங்கள், இயக்கங்கள் எல்லாவற்றையும் வெறுமையாக்கி அவருடைய உள்ளத்தை இறைவனால் மட்டுமே நிரப்புகின்றார். எல்லாம் அவர் செயல். எப்படி என்ன புரியாத புதிர். ஆகவே இன்று நாமும் அழைக்கப்படுகின்றோம். எவ்வாறு அன்னை தன்னுடைய விருப்பம், திட்டம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு வெறுமையாக்கி இறைவனுடைய திட்டம் மட்டுமே போதும், புரியவில்லை என்றாலும், இருளாக இருந்தாலும், கரடுமுரடான பாதையாக அமைந்தாலும் ஆண்டவருடைய திட்டம் மட்டுமே போதும் என்று கூறிய அந்த அன்னை, நாமும் பாவ வாழ்க்கையிலிருந்து விலகி புதுமை, புனிதம், தூய்மையான வாழ்க்கைக்கு அழைக்கப்படுகின்றோம். வெறுமையாக்க வேண்டும். நாமும் தன்னலம் நிறைந்த இந்த இதயத்தை வெறுமையாக்கி பிறர் நலத்தோடு நாம் வாழ வேண்டும். இந்த விழாவிற்கு வந்திருக்கின்றோம், பல்வேறு இடத்திலிருந்து வந்திருக்கின்றோம். இறுதியில இந்த ஊர்வலம் எல்லாம் முடிந்த பிறகு நாளை எதை நாம் எடுத்து செல்லுகின்றோம்? புதிய உள்ளம். பழையன கழிதலும் புதியன புகுதலும், அதுதான் இயற்கை, அன்னையினுடைய அருள். மற்றவர் தீர்ப்பிடுகின்ற மனதை மாற்றி பிறரை அன்பு செய்கின்ற, அரவணைக்கின்ற, மன்னிக்கின்ற மனதை நாம் பெற்று செல்ல இருக்கின்றோம். நம் விருப்பம், நம்முடைய நேரம் என்றில்லாமல் ஆண்டவருக்காக இனி இந்த ஆலயத்திற்கு வந்த பிறகு, திருத்தலத்திற்கு வந்த பிறகு இவ்வளவு அர்ப்பணிப்பு, இவ்வளவு ஃபாதர் சொல்லிட்டு இருந்தாரு, 2 வருஷத்துக்காக மெழுகுத்திரி வாங்கினாங்களாம், ஒரு வருஷத்துலேயே முடிஞ்சு போச்சாம். எல்லாம் வாங்கிட்டீங்களா, மெழுகுத்திரியே இல்லையா இப்போ. ஆனால் அவர் வாங்கிட்டு வந்தது இது எல்லாரும் வாங்குவாங்களா, மீதி இருக்கிறதெல்லாம் அடுத்த வருஷத்துக்கும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஃபாதர் வின்சென்ட் வாங்கிட்டு வந்தாராம். சரியா? இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க ஈவினிங், 2 வருஷத்துக்காக வாங்கிட்டு வந்த மெழுகுத்திரி எப்பயோ முடிஞ்சு போச்சு ஃபாதர், எல்லாம் வாங்கிட்டாங்க. இந்த மெழுகுத்திரி எதற்கு? அந்த மெழுகை ஏற்றி அந்த மெழுகை நம் காணிக்கையாக மாற்றுகின்றோம். எவ்வாறு இது அழிகின்றதோ, அழிந்து உருகி ஒளியை கொடுக்கின்றதோ, அதுபோல நாளை நாம் நம்முடைய இல்லங்களுக்கு, வீட்டிற்கு, வேலை இடங்களுக்கு செல்லும் பொழுது, படிக்கின்ற இடங்களுக்கு செல்லும் பொழுது எவ்வாறு ஒளியாக மாறி செல்ல இருக்கின்றோம். ஆகவே எவ்வாறு அன்னை வெறுமையாக்கி அவருடைய உள்ளத்தை கீழ்ப்படிதலாலும் பிரமாணிக்கத்தாலும் இறை இயேசுடைய உருவாக்க அந்த வேலையிலும் தன்னையே அர்ப்பணித்தாள். ஆக அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த வேருக்கு செல்கின்றோம். அன்னையினுடைய விண்ணேற்பு விழாவை நினைக்கும் பொழுது அவளுடைய பிறந்த அந்த நேரம், அமல உற்பவம், ஆண்டவர் கொடுத்த அந்த அழைப்பு, அந்த வேர். இரண்டாவது அவருடைய பயணம் எவ்வாறு இருந்தது? பயணம் ஒரு சிறிய நிகழ்வு. மார்ட்டின் ஹைடகர் என்று ஒரு தத்துவ ஞானி, ஜெர்மானிய தத்துவ ஞானி, அவர் நம்முடைய வாழ்க்கையை ஒரு காட்டை கடக்கின்ற ஒரு பயணத்திற்கு ஒப்பிடுகின்றார். நம்ம சுற்றி இப்போ இன்னும் நிறைய மரங்கள் இதெல்லாம் வந்திருக்கு. ஆனால் நிறைய வீடுங்க வந்துடுச்சு. 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் வரும்போதெல்லாம் நிறைய காடுகள், நிறைய செடிகள். அப்ப அந்த காட்டை கடக்க வேண்டும் என்றால் எவ்வாறு நாம் அந்த இலக்கின் மேலே கவனத்தை செலுத்தி போக வேண்டும். அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, மார்ட்டின் ஹைடகர், இருண்ட காடு, இருண்ட காடு, அடர்ந்த நேரம், இருள் நேரம், மழை கொட்டோ கொட்டு மழை, இடி, காற்று, குளிர், அந்த காட்டை கடந்து செல்லும் பொழுது, ஆனால் திடீர் ஒன்று மின்னல் வருகின்றது. அந்த மின்னலிலே நம்முடைய பாதை இப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சற்று நேரத்தில் அந்த மின்னல் மறைந்து விடுகின்றது. மீண்டும் இருள், அடர்ந்த காடு, மழை, இடி. ஆனால் நம் பயணம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு மின்னல், ஆஹா முன்னால் ஒரு முட்புதருக்கு லெப்ட்ல திரும்பணும் அப்படின்னு லெப்ட்ல திரும்புறோம். மீண்டும் இருள், மழை, இடி. ஆனால் ஒரு மின்னல், அங்க பார்த்தா ஒரு கல்லு, ரைட்ல திரும்பணும், பாதை ரைட்ல திரும்புது. அந்த மின்னல்களின் வெளிச்சத்திலே நம்முடைய பாதையை நாம் பார்க்கின்றோம்.
அடர்ந்த காடாக இருந்தாலும், இருண்ட நேரமாக இருந்தாலும், இடி மழையாக இருந்தாலும் அந்த மின்னல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அந்த காட்டை கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். ஏன்னா அது உள்ள நிறைய மிருகங்கள், புலி, சிங்கம், கரடி எல்லாம் இருக்கின்ற, அதை கடந்து சென்றே ஆக வேண்டும். ஆனால் மின்னல்கள் வருகின்றன. நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனை மின்னல்கள், 28 ஆண்டுகள் சலேஷில் வந்த பிறகு எத்தனை மின்னல்கள். ஓகே, இந்த வளர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில, குடும்பத்தில, பணி செய்கின்ற இடத்துல, பிள்ளைகள் படிப்புல எவ்வாறு எத்தனை மின்னல்கள், அன்னையினுடைய வாழ்க்கையில எத்தனை மின்னல்கள். அந்த மின்னல்களின் வெளிச்சத்திலே ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்து வீறு நடை போட்ட அன்னை மரியாள். இந்த விழாவை நாம் எடுக்கும் பொழுது அந்த அன்னையை தான் நம் முன்னே வைக்கின்றோம். இறுதியாக ஒரு சிறிய நிகழ்வோடு சிந்தனையோடு முடிக்கின்றேன். பழைய ஏற்பாட்டில் 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 1-14 இறைவார்த்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, உடன்படிக்கையின் பேழை, நற்கருணை பேழை இருக்கு இல்லையா, அது போல உடன்படிக்கையின் பேழை இருந்தது பழைய ஏற்பாட்டில். அதுக்குள்ள என்னென்ன இருந்தது? பசியால மக்கள் வாடிய பொழுது ஆண்டவர் அளித்த அந்த மன்னா உணவு அது அதுக்குள்ள இருந்தது. ஆரோன் குரு, முதன்மை குரு, அவருடைய கோல் அதுக்குள்ள இருந்தது. மோயீசனுக்கு ஆண்டவர் கொடுத்த 10 கட்டளைகள், அந்த 10 கட்டளைகள் அதுக்குள்ள இருந்தது. இந்த உடன்படிக்கை பேழை தான் அவர்கள் பொக்கிஷமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். 2 சாமுவேல் 6வது அதிகாரத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உடன்படிக்கையின் பேழை யூதாவிற்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்கு 3 மாதங்கள் அங்கு இருந்தது. அந்த 3 மாதங்களிலே இறுதியிலே தாவீது அந்த உடன்படிக்கை பேழைக்கு முன்னால நடனமாடுகின்றார், மகிழ்ச்சியாக நடனமாடுகின்றார். அன்னை எவ்வாறு புதிய உடன்படிக்கையுடைய பேழையாக இருந்தாள் என்பதை இன்றைய வாசகத்தை நாம் படிக்க கேட்கின்றோம். 1 லூக்கா 1வது அதிகாரம் 39-56 இன்றைய வாசகம். அன்னை எவ்வாறு அது பேழையாக இருந்த, உடன்படிக்கையின் பேழையாக இருந்தால், அதுக்குள்ள அன்னைக்குள்ள என்ன இருந்தது? அந்த பேழைக்குள்ள அந்த மன்னாவாகிய வானக உணவாகிய இயேசு இருந்தார்.
குருவாகிய அதுல ஆரோனுடைய கோல், இங்கு இயேசு முதன்மை குருவாக இருக்கின்றார். அங்கு 10 கட்டளை, அந்த 10 கட்டளைகளும் 2 கட்டளைகளாக சுருக்கி கொடுத்து வழிகாட்டிய அந்த இயேசு இருக்கின்றார். ஆகவே எவ்வாறு உடன்படிக்கையின் பேழையாக அன்னை புதிய ஏற்பாட்டிலே இருக்கின்றாள். அன்பு சகோதர சகோதரி, இன்று இந்த விழா எடுக்கும் பொழுது தேர்லாம் எடுக்கிறோம், எவ்வளோ ஜெகஜோதியா இருக்கு, ஜொலிப்பு, வீட்டில எல்லாம் ஸ்பெஷல் சாப்பாடு, அது அப்புறம் ஒரே எல்லாம் உறவினர்கள் அருமையாக கொண்டாடுகின்றீர்கள். இப்ப ஊர்வலம் நைட்டு ஃபுல்லா அன்னை ஊர்வலம் வருவாள். நாளைக்கு போகும் பொழுது எவ்வாறு நாம் அந்த புதிய உடன்படிக்கையின் ஆண்டவருடைய பேழையாக மாறி செல்ல வேண்டும். மாறி செல்ல வேண்டும் என்றால் நம்மிலே இந்த மூன்றும் இருக்க வேண்டும். அந்த வானக உணவாகிய இயேசு, இந்த திருப்பலியை நாம் பெறுகின்ற அந்த இயேசு, அந்த குருவாகிய அந்த இயேசு, நாமும் பணி குருத்துவத்திலே, பொது குருத்துவத்தில் நாம் பங்கெடுக்கின்றோம். குருக்கள் பணி குருத்துவத்திலே பங்கெடுக்கின்றோம். மூன்றாவது, அந்த 2 கட்டளைகளை நாம் நம்முடைய உள்ளத்திலே ஏந்தி செல்ல வேண்டும். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். அருமையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நிறைய வளர்ச்சி இந்த 28 ஆண்டுகளிலே இன்னும் வளர வேண்டும். வேற வேற லெவலுக்கு போகணும். இன்னும் ஒற்றுமையிலும் அன்பிலும் பாசத்திலும் வளர வேண்டும். அதற்கு முன்னோடியாக, அரவணைப்பாக, பாதுகாவலியாக நம்முடைய அன்னை இருக்கின்றாள். உடன்படிக்கையின் பேழையாக இருக்கின்றாள். நாம் எல்லோரும் உடன்படிக்கையின் பேழைகள் என்பதை உணர்த்துகின்றாள். ஒரு சிறிய உதாரணம், அது மட்டும். தெரேசா ஆவில் அம்மாள் என்ன அழகா சொல்றாங்கன்னா, திருப்பலியில நம்ம எல்லாம் நன்மை வாங்குறோம் இல்லையா? நன்மை வாங்கின பிறகு நற்கருணை பெட்டியை உத்து பார்க்க கூடாதாம். கண்களை மூடி தலையை கீழே போட்டு இங்கு உற்று நோக்க வேண்டும், இதயத்தை உற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு நம்முடைய நாக்கு வழியாக உடலோடு இணைகின்றார், நம்முடைய ரத்தத்தோடு இணைகின்றார், உணர்வுகளோடு இணைகின்றார். இயேசு இங்க வந்த பிறகு எதுக்கு அந்த நற்கருணை பெட்டியை பார்க்கணும்? நாம் நடமாடும் நற்கருணை பெட்டிகளாக, பேழைகளாக மாறுகின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, முக்கியமாக இன்று நாளை அந்த ஆழமாக ஆண்டவருடைய அன்னையினுடைய அன்பை உணர்ந்து நாம் நாடு செல்லும் போது, வீடு செல்லும் போது, நம்ம பணித்தளங்களுக்கு செல்லும் பொழுது நாம் நடமாடும் பேழைகளாக மாறினோம் என்ற உணர்வோடு இயேசுவை உள்ளத்திலே தாங்கி, அன்னை உள்ளத்திலே தாங்கி நாம் வீறு நடை போடுவோம். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். முக்கியமாக இளையோருக்காக, அன்பு சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். அனைவரும் ஆண்டவருடைய அன்னையுடைய பிள்ளைகளாக வளர்வோம்.